أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அன்பிற்கினிய சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்கக்கூடிய நம்மில் எத்தனை பேர் அல்லாஹுடைய வார்த்தையாகிய அல் குர்ஆனை கொண்டு நல்லுணர்வு பெற்றுக்கொண்டிருக்கின்றோம், அதனை ஒவ்வொரு நாளும் படித்து நம்முடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து கொள்வோம். அல்லாஹுடைய தூதரும் அடியாருமாகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் குர்ஆனை ஓதுங்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது, யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது குர்ஆன் இறக்கப்பட நான் ஓத வேண்டுமா என்று கேட்டார்கள். ஆம் என்று சொன்னவுடன் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சூரத்து நிசாவில் இடம்பெறக்கூடிய வசனங்களை ஓதி வந்தார்கள். ஒரு இடத்தில் வருகின்ற பொழுது, ஃபகைஃப வஜிக்னா மின் குல்லி உம்மத்தின் ஷஹீதின் வஜிக்னா பிக அலஹா உலாயி ஷஹீதா என்று சொன்னவுடன் போதும் போதும் என்று அழுதார்கள். ஏன் அல்லாஹுடைய தூதர் அழுதார்கள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டால், நம்மை பற்றி அல்லாஹ் பேசுகின்ற பொழுது நம்முடைய கண்கள் தாரை தாரையாக நீரை வடியும். ஏனென்றால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் எதிராக அந்தந்த சமுதாயத்திற்கு அனுப்பிய நபிமார்கள் வருகின்ற பொழுது என்று சொல்லிவிட்டு, குறிப்பாக உம்முடைய சமுதாயத்திற்கு எதிராக உம்மை கொண்டு வந்தால் சாட்சியாக எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் கேட்டவுடன் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழத் தொடங்கிவிட்டார்கள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை நேசிக்கின்றோம். அல்லாஹுடைய தூதரும் அடியாருமாகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையாக உயிருக்கு மேல் நேசிக்கிறோம் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய நாம் அல்லாஹுடைய வார்த்தையாகிய அல் குர்ஆனை படிக்கின்றோமா? அப்படி நாம் படிக்கின்ற பொழுது நல் உணர்வு பெறுகின்றோமா? அல்லாஹுடைய வார்த்தைகளை படிக்கின்ற பொழுது நம்முடைய உள்ளத்தில் அச்சம் ஏற்படுகிறதா என்பதையெல்லாம் ஒவ்வொருவரும் ஆய்வு செய்து கொள்வோம். இந்த வார்த்தையாகிய, அதாவது அல்லாஹுடைய வார்த்தையாகிய அல் குர்ஆன் நமக்கு மறுமையிலே சாட்சியம் அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை ஒரு குர்ஆனாகவே இருந்தது என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்து கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடையக்கூடிய சாலிகான நன்மக்களில் உங்களையும் என்னையும் ஆக்கி பேரருள் புரிவானாக. வாஹிர தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.